எப்படியும் பன்முகி காய்கறி வாங்க மார்க்கெட்டுக்கு இந்த வழியாதான் வருவா. காய்கறி விற்கிறவனா அவ என்னை எதிர்பார்த்திருக்கவே மாட்டா. பார்த்த அதிர்ச்சியிலிருந்து அவ மீள்றதுக்குள்ள நயம்மா பேசி இங்க இருக்கிற எல்லா காய்கறிகளையும் இனாமா கொடுத்தாவது அவளை என் காதலை ஏத்துக்க வைக்கணும். காய் வாங்கலியோ காய், மாங்காய், தேங்காய்.
ஆ.
காய், வாழைக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய், முருங்கைக்காய், வெண்டைக்காய்.
யார் அது? இந்த மூஞ்சியை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே.
சேரக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, தக்காளி.
அடடே, நம்ம சலீமே.
உள்ளே இருக்கிறவங்க எல்லாம் வெளியே வந்து காய் வாங்குங்கோம்மா.
வீரன்னா இவன் தான் வீரன். கொண்ட கொள்கைக்காக, எடுத்துக்கொண்ட வேலைக்காக, என்னுடைய ஆணைக்காக, அலாவுதீன் குடும்பத்தாரை கண்டுபிடிப்பதற்காக இந்த வேகாத வெயிலில் காய்கறி விற்பவனாக மாறி அலைந்து கொண்டிருக்கிறானே. அடுத்த பிறவி என்று ஒன்று இருந்தால் இவன்தான் எனக்கு மீண்டும் அமைச்சராக வாய்க்க வேண்டும். என்னதான் செய்கிறான் என்று பார்ப்போம்.
வெண்டைக்காய், பூசணிக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முள்ளங்கி, காய் வாங்கலியோ காய் காய். பன்முகி,
என்ன இவன் இந்த வேஷத்துல வந்திருக்கான்?
என்ன இப்படி ஒரு வேஷத்துல வந்திருக்கு?
எல்லாம் உனக்காகத்தான், உன்னோட பேசணுங்கிறதுக்காகத்தான், எப்படியாவது உன்னோட கடைக்கன் பார்வையே என் பக்கம் திருப்பணுங்கிறதுக்காகத்தான், மொத்தத்துல என் காதலை ஏத்துக்கணுங்கிறதுக்காகத்தான்.
ஐயோ,
அடச்சே, இவனு அந்த ரஹீமை விட ரொம்ப ரொம்ப சபலக்காரனாவே இருக்கிறானே. இவனை போய் கடமை வீரன் கொள்கை குன்றுன்னெல்லாம் நாம தப்பா நினைச்சிட்டோமே. இவன் ஒரு குட்டி சோறு. அலாவுதீன் குடும்பத்தாரை கண்டுபிடிக்காம ஆளாளுக்கு ஒரு பொம்பளை பின்னாடி அலையிறானுல. இந்த கிழட்டு பூதங்களே இப்படி இருக்கும் போது அந்த வாலிப ரசூலு எப்படி இருக்கிறானோ, என்ன நிலைமையில் இருக்கிறானோ தெரியலையே.
எத்தனை தடவை என்னால முடியாதுன்னு மறுக்கிறது? என்னை ஏன் இப்படி தொந்தரவு பண்ற?
எல்லாம் உன் மேல உள்ள அன்புதான்.
என்ன அன்பு?
அன்பு, அன்பு.
என்ன அன்பு? இனிமே என் பின்னாடி தேடி வருவியா?
ஐயோ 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 ஐயோ, அடிக்காதே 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 அடிக்காதே.
வருவியா? வரவையா? வருவியா? வருவியா? ஐயா வருவியா? வராத. வருவியா? நீ வருவியா?
ஐயோ ஐயா ஐயா ஐயா, காப்பாத்துங்க
வருவியா? வருவியா? இனிமே என்ன தேடி வரக்கூடாது.
சாத்து சாத்து.
வந்த
பன்முகி, என்ன நீ அடிச்சாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு என் காதல புரிஞ்சுக்க பன்முகி, என்னை ஏத்துக்க பன்முகி. நீ இல்லாம என்னால வாழ முடியாது.
விடியா விடியா என் கைய விடு சொல்றேன்ல. விடியா விடியா.
முகி.
ஏய், இதுதான் உனக்கு இறுதி எச்சரிக்கை. இனிமே உனக்கு அடி கிடையாது, கொலைதான். இம்சை பண்ணுன கொன்னே போட்டுருவேன்.
என்ன நீ கொலையே பண்ணாலும் பரவாயில்லை பன்முகி, இப்ப நான் பூதமாயிருக்கேன். ஆவியா வந்து உன்னை நான் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்காம விட மாட்டேன், இது சத்தியம். ஐயோ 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 ஐயோ, பூதலோகமானோ பூலோக வீதியில உருளுது பொருளுதே, நான் என்ன செய்வேன்? இதையெல்லாம் பார்க்கணுங்கிறது என் தலைவிதி, தலைவிதி. வரட்டும் வரட்டும், வச்சுக்கிறேன், பின்னாடி வச்சுக்கிறேன்.
ஓம் ஓம் ஹரி ஓம்.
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 ஆமா, மாதாஜி எங்க இருந்து வராங்க?
தெற்கே கைலாய மலை இருக்குல்ல, அங்கிருந்து வரதா பேசிக்கிறாங்க.
ஏனே ஜோசியெல்லாம் பார்ப்பாங்களா? கைரேகையா சோடியா?
அதெல்லாம் இல்ல, குறி குறி மட்டும்தான் சொல்லுவாங்களாம். சொன்னாலும் சொன்னது மாறாம நடக்குமா.
டேய், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன சொல்லு?
ஐஸ்வர்யா ராய்க்கும் அமிதாப் பச்சனுக்கும் தான் கல்யாணம் நடக்குன்னு முத முதல்ல குறி பார்த்து சொன்னவங்க நம்ம மாதாஜி.
மொக்கராசு, அமிதாப் பச்சன் இல்ல, அமிதாப் பச்சனோட மகன் அபிஷேக் பச்சன்.
முடியா, ஏதோ ஒரு பச்சன் தானேயா?
கரும கருமம்.
சண்டால பாவிங்க, நாம மாதா வேஷம் போட்டதை கூட கண்டுபிடிச்சு நம்மள தேடிட்டு வரானுங்க போல இருக்கே. இவனுங்க வேற நேரங்காலம் தெரியாம பேசிட்டு இருக்கானுங்களே. ஐயோ, குறிப்பா பாக்குறானுங்களே, அங்க அடையாளத்தை பாக்குறானுங்களோ.
ஏ தலைவா, அந்த மாதாஜிய பாத்தி நம்ம குப்பி எங்க இருக்கான்னு கேட்கலாமா?
அவங்க கிட்ட கேட்டா சொல்லுவாங்களா?
ஆமா, அவங்கள பார்த்தா எல்லா விஷயமும் தெரிஞ்ச மாதிரி இருக்கே, அதனாலதான் அவங்க பின்னாடி அவ்வளவு கூட இருக்கு. நம்மளும் கேட்கலாமே.
கேட்கலாங்கிற.
கேப்போம் சாமி.
அடியாத்தி, நம்மள பிடிக்கிறத பத்தி தான் பேசுறானுங்க. மாட்டனோம் மறுபடியும் டால்டா டின்னும் குட்ட பாவடையும் தான்.
என்ன தலைவர் யோசிக்கிறீங்க? வாங்க போய் கேப்போம்.
சரி கேப்போம்.
வாங்க வாங்க.
மாதாஜி மாதாஜி மாதாஜி
எப்படி மாதாஜி விட முடியும்? மாதாஜி எங்களுக்கு குறி சொல்லாம இப்படி ஓடுனா எப்படி? என்ன மாதாஜி இப்படி பாக்குறீங்க? எங்க கூட்டத்துல இருந்து குப்பி காணாம போய் ஒரு மாசம் ஆச்சு மாதாஜி. ஆமா மாதாஜி, குப்பி கல்யாணம் ஏற்பாடு நடக்கிறப்போ ஒரு டோங்குற குழுவுக்காரன் வந்து குப்பியை கடத்திட்டு போயிட்டான். எங்களுக்கு மறுபடியும் குப்பி கிடைக்குமா இல்லையான்னு குறி பார்த்து சொல்லுங்க மாதாஜி.
அட பாவிங்களா, இவனுங்க இப்படி ஒரு குறி கேட்பானுங்கன்னு தெரிஞ்சிருந்தா நாம இந்த ஓட்டம் ஓடி இருக்க வேண்டியதே இல்லையே. சரி, குப்பி திரும்பி வந்துருவான்னு சொல்லிட்டு நாம எஸ்கேப் ஆயிட வேண்டியதுதான்.
என்ன மாதாஜி இவ்வளவு யோசிக்கிறீங்க?
இரியா, ஓ அவசரத்துக்கெல்லாம் மாதாஜி குறி சொல்ல முடியுமா? யோசிக்க வேணாம்.
சரி சரி மாதாஜி, நல்லா ஜோசி, நல்லா ஜோதிச்சு நல்ல குறியா சொல்லு மாதாஜி.
ம், சொல்றேன் சொல்றேன். புத்தி பேதலிச்சு தென்கிழக்காய் போன உன் குப்பி சீக்கிரமே உன்னை தேடி வருவா.
மாதாஜி நிஜமாவா சொல்றீங்க?
பொய் இல்லை அப்பனே, உனக்கு நேரம் நன்றாக இருந்தால் உன் குப்பி உன்னை தேடி இங்கேயே கூட வரலாம். மாமோய்,
குப்பி மாதாஜி, நீங்க தெய்வ மாதாஜி, நீங்க தெய்வ மாதாஜி.
பரவாயில்ல பரவாயில்ல,
ரொம்ப நன்றி மாதாஜி. ஏ குப்பி, ஏ வாங்களா குப்பி, ஏ குப்பி, ஏ குப்பி, குப்பி, எல்லாம் அவ்வளவு கஷ்டப்பட்டு தெரியுமா குப்பி.
ஆஹா மாதாஜி, உங்க அருமையே அருமை.
கொரை கூட்டத்துல இருந்து தப்பிச்சாச்சு. இனிமே இந்த பக்தர்கள் கூட்டத்துல இருந்து எப்ப தப்பிக்க போறோம்னு தெரியலையே.
குப்பி, நீ மறுபடியும் கிடைப்பியோ கிடைக்க மாட்டியோன்னு நம்பிக்கை இல்லாம இருந்த குப்பி. நல்ல வேலை அந்த மாதா ஜரலால நீ கிடைச்சிட்டியா குப்பி.
நாம புத்தி பேதலிச்சது அவர்கிட்ட சொன்னா மாமா ரொம்ப வருத்தப்படுவாரு. வேணாம், அவர்கிட்ட சொல்ல வேணாம்.
ஏன் குப்பி, நான் கருப்பா கலையாத்தானே இருக்கிறேன். அப்பயே என்னை விட்டுட்டு அந்த டோங்குற குடுகுடுப்புக்காரன் பின்னாடி ஒண்ணு.
அது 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 வந்து மாமா,
குடுகுடுப்புக்காரன் உன்னை வசியம் பண்ணிட்டானா?
ஆமா ஆமா, வசியம் பண்ணிட்டோம் மாமா.
நான் அப்பவே நினைச்சேன், அன்னைக்கு அவன் நமக்கெல்லாம் சூடு போட்டு போறப்போ பெரிய மந்திரவாதியா தான் இருப்பான்னு. அவன் தான் குப்பிக்கு வசியம் பண்ணிட்டான்னு குப்பியே சொல்லிருச்சு. இங்க அவன் வர்றதுக்குள்ள எனக்கும் குப்பிக்கும் கல்யாணத்தை பண்ணிடணும். அந்த குடுகுடுப்புக்காரன் வந்தான்னா அவனை சுட்டே தள்ளிடணும். என்ன வா குப்பி போலாம், வா. அவன் வந்தாலும் வந்துருவான், வா குப்பி போயிடலாம்.
வழக்கமா சந்திக்கிற இடத்துல ரெண்டு நாளா ராணிய காணும். எங்க போயிருப்பா? ஒருவேளை மறுபடியும் அந்த குருவிக்கார கும்பல்ல மாட்டிக்கிட்டாலோ தெரியலையே.
என்ன குறவச்சு?
ஆஹா, நாம சந்தேகப்பட்ட மாதிரியே குருவிக்காரங்க ராணிய மறுபடியும் புடிச்சுக்கிட்டு போறாங்களே. இந்த அஞ்ஞான வாசம் முடியிற வரைக்கும் இவங்கிட்ட இருந்து ராணியை காப்பாத்துறது நம்ம பொழப்பா போயிடும் போல இருக்கு. கருவாயன் குப்பியை கூட்டிட்டு வர்ற வேகத்தை பார்த்தா இன்னைக்கு ஒண்ணு கிடக்க ஒண்ணு நடந்துரும் போல இருக்க. இன்னைக்கு எப்படியாவது ராணியை காப்பாத்தியே ஆகணும். வரண்டாட்டே. ராணி, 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 நீ மறுபடியும் இவங்கிட்ட மாட்டிக்கிட்டியா?
இவன் தான் அந்த டோங்கரா குடு குடுப்பையா? இருக்கட்டும், வச்சுக்கிறேன்.
என்ன ராணி யோசிக்கிற?
டேய், நீ வச்ச வசியம் தெளிஞ்சிருச்சுடா, அதனாலதான் அவ யாருன்னு பாக்குறா.
என்ன ராணி வசியம் அது இதுன்றா? நீ வா ராணி.
யாரா ராணி? குடுகுடுப்பு டோங்கரா, நான் குப்பியாக்கும்.
ராணி, நீயா இப்படி பேசுற? நீயா என்ன யாருன்னு கேக்குற?
ஆமாண்டா கொய்யா.
நான் உன் புருஷன்.
யாருக்கு யார் புருஷன்?
ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ ஐயோ, விட்டுருங்க, வேணாம். ஐயோ சாமி, சாமி, அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அப்பா தாங்க மாட்டியா? ஐயோ அம்மா, சாமி, ஐயோ விட்டுருங்க. ஐயோ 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 அப்பா, ஐயோ.
டேய், இனிமே குப்பிய பார்த்து ராணின்னு வந்த உன்னை சத்தியமா சுட்டு போட ராஸ்கல். வா குப்பி போலாம், வாயா எல்லாரும்.
வா குப்பி. இனி எங்க கூடார பக்கம் வந்த நாங்க சுட்டு போட்டுருவோம்.
விட்டு வாழ.
ராணி, ராணி, நீயா என்ன பார்த்து யாரா குடுகுடுப்ப டோங்கரான்னு கேட்ட? நம்ப முடியல ராணி, நம்ப முடியல, என்னால நம்பவே முடியல ராணி. எல்லாரும் சேர்ந்து என்ன அடிச்சது கூட வலிக்கல ராணி, நீ என்னை பார்த்து கேட்ட கேள்வி வலிக்குது. என் நெஞ்சே வெடிச்சு போச்சு ராணி, என் நெஞ்சே வெடிச்சு போச்சு. வேண்டாம் ராணி, வேண்டாம். நீயே என்னை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்ட பிறகு இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம், இந்த உயிர் எனக்கு வேண்டாம் ராணி. நீ அந்த கருவாப்பைய கூட சந்தோஷமா இரு, நான் போறேன். போகும்போது நம்ம மகன் மூசா கிட்ட ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டு இந்த உலகத்தை விட்டே போறேன் ராணி, இந்த உலகத்தை விட்டே போறேன். மூசா, மூசா, மூசா.
அப்பா, ஏன்பா கூப்பிட்டீங்க? என்னப்பா ஏன் அழுவுறீங்க?
மூசா, நான் மோசம் போயிட்டப்பா, மோசம் போயிட்டேன். நான் மட்டும் இல்ல, நீயும் மோசம் போயிட்ட. ஏன் நம்ம குடும்பமே மோசம் போயிடுச்சுப்பா, மோசம் போயிடுச்சு.
என்னப்பா சொல்றீங்க? என்ன நடந்துச்சு?
நடந்ததை என் வாயால பெத்த மகன் உன்கிட்டே நான் எப்படிப்பா சொல்லுவேன்? எதையும் என்கிட்ட கேட்காத, என் வாழ்க்கையை நான் முடிச்சுக்க போறேன்.
வாழ்க்கையை முடிச்சுக்கிற அளவுக்கு என்னப்பா நடந்துச்சு? என்கிட்ட சொல்லுங்கப்பா.
வேண்டாப்பா, வேண்டாம், அதை மட்டும் நீ என்கிட்ட கேட்காத, நான் போறேன்.
என்னன்னு சொன்னா தானப்பா தெரியும். அந்த மூணு அமைச்சர்கள் யாராவது உங்களை கண்டுபிடிச்சிட்டாங்களா?
அப்படி கண்டுபிடிச்சிருந்தா கூட இன்னும் பதினாலு வருஷம் தண்டனை தானேன்னு இப்படி கலங்க மாட்டேனே.
வேற என்ன, அந்த மண்டோரா கண்டுபிடிச்சிட்டானா?
அவன் கண்டுபிடிச்சிருந்தா கூட நம்ம குடும்பத்துக்காக சிறைப்பட்டனேன்னு சந்தோஷப்பட்டிருப்பனே.
அப்ப வேற என்னதான் நடந்துச்சு? ஏன் இப்படி அழுவுறீங்க?
நான் சொல்றதை கேட்டு நீயும் கலங்கிடாதப்பா.
இல்ல சொல்லுங்க.
உங்க அம்மா.
அம்மா? அம்மாவுக்கு என்னாச்சுப்பா?
அம்மாவை பத்தி சொன்ன உடனே நீ இந்த துடி துடிக்கிற. ஆனா அவ
ஐயோ அப்பா, தயவு செஞ்சு என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க.
அவ என்ன பார்த்து யாரா குடுகுடுப்ப டோங்கரான்னு கேட்டாப்பா. அவ குருவிக்காரி வேஷம் போட்டு கூட்டத்தோட சேர்ந்து உண்மையிலேயே குறைத்தி ஆயிட்டாப்பா. ரெண்டு தடவை என் உயிரை பணைய வச்சு அவளை காப்பாத்தினேன். மூணாவது தடவை என்னை பார்த்து யாரான்னு கேட்டுட்டு கூட்டத்தோடு சேர்ந்து என்னை அடிச்சு போட்டுட்டு அந்த கருவா பையனை கல்யாணம் பண்ண போயிருக்காப்பா.
உங்க புலம்பல கொஞ்சம் நிறுத்துறீங்களா? இப்ப அம்மா குரத்தி விஷயத்துல இல்ல. நீங்க வேற யாரையோ பார்த்துட்டு அம்மா நினைச்சு கூப்பிட்டு இருக்கீங்க. அதான் எல்லாருமா சேர்ந்து உங்களை அடிச்சிருக்காங்க.
என்னப்பா சொல்ற? அப்ப நான் பார்த்தது ராணி இல்லைங்கிறியா?
ஆமாப்பா, மண்டோரா குரத்தி வேஷத்துல இருக்கிற நம்ம அம்மாவை பூத கண்ணாடி வழியா பார்த்து கண்டுபிடிச்சு சிறை பிடிக்க போயிட்டான். நான் போய் அவனை தடுத்து அவனை அடிச்சு அனுப்பிட்டு அம்மாவை வேஷத்தை மாத்திக்க சொல்லிட்டேன். அம்மா இப்ப மாதாஜி வேஷத்துல இருக்காங்க.
நீ சொல்றதெல்லாம் நிஜமா?
ஆமாப்பா, நான் ஏன் உங்ககிட்ட போய் சொல்ல போறேன்? அம்மா இப்ப மாதாஜி வேஷத்துல தான் இருக்காங்க. இது தெரியாம அம்மா மாதிரி இருக்கிற ஒரு குரத்தையை நீங்க பாத்துட்டு நீங்களும் குழம்பி என்னையும் குழப்பி ஏன்பா இப்படி பண்றீங்க? இனிமே எதை செஞ்சாலும் நல்லா தெளிவா அறிவோட செய்யுங்க. இப்படி எதையும் கேணத்தனமா செய்யாதீங்க. நான் வரேன்.
ராணி மாதாஜி வேஷத்துல இருக்காளா? அதானே பார்த்தேன். ஏன் ராணியாவது என்ன பார்த்து யாரா டோங்கரான்னு கேட்கறதாவது. நாம எப்ப உணர்ச்சி வசப்பட்டாலும் மேட்ரு புஸ்வானம் ஆயிடுதே. என்ன பொழப்புடா இது? சை!
என்ன இன்னைக்கு அவமானமா?
ஆமா.
அடிக்க அடிக்க அம்மியும் நகரும்னு சொல்லுவாங்க. காதலும் அப்படித்தான், காதலியும் அப்படித்தான். தொடர்ந்து தட்டிக்கிட்டே இருந்தா சுவரும் ஒரு நாள் கதவா மாறி துறக்கும்.
ஆமாம் அமைச்சரே, இன்னைக்கு அவமானப்பட்டாலும் ஒரு நாள் இல்லாட்டாலும் ஒரு நாள் ஜாக்குலின் என்னுடைய காதலையும் பன்முகி உன்னுடைய காதலையும் புரிஞ்சுக்குவாங்க.
ஆமாம் அமைச்சரே, அந்த நம்பிக்கையில் தான் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். வாருங்கள்.
எங்க போயிட்டு வரீங்க?
அதை உங்களிடம் சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை.
அதானே பெரிய இவன் மாதிரி கேட்கிறான். பொடி பய.
காரப்பொடி.
என்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னா வேற யார்கிட்ட சொல்லுவீங்க?
ம், அரசருக்கு மட்டும்தான் பதில் சொல்வோம்.
ஆமாம், அவருக்கு மட்டும்தான் பதில் சொல்வோம்.
அப்போ சொல்லுங்க.
அட, அரசர் கரீம் இவன் எப்ப பூலோகம் வந்தான்?